மருமகிட்ட போயிட்டா தேவடியா பையா.
அப்ப மருமக என்னோட மருமகன் வந்திருப்பான். என்ன எனக்கு ஐந்து சரம், ஐந்து சரம் இருக்கிறதுனால தான் பார்த்து பாதம் பணிஞ்சிருப்பா.
சரி
அடே சண்டாளி சதிக்காரி, அடி இடபாகத்தை விட்டு நல்ல இறங்கவே வரும் அடியை, அடி இடமாக இருந்து நல்ல உன்னை இறங்கவே வரும் அடியை, அடி மருமகன் தெரியாம நீ மாணவன் செய்த அடியை.
இல்லைங்க, அப்படிலாம் இல்ல. ஐயோ,
அடே சண்டாளி, சதிகாரி, சண்டாளி, அடி மருமகன் மருமகன் தெரியாம மாணவங்க செய்த அடியை. அடே சண்டாளி,
கருகை
அடே சண்டாளி பார்வதா,
இல்ல இல்ல
மன்னவனு தெரியாம மருமகனை அவளை வச்சிருக்காளா?
இல்ல இர்றா இர்றா இர்றா,
ஏய், ஒரு மருமகனை போய் வச்சிருக்கிறாருன்னா அப்ப எப்பேற்பட்டதா இருக்கும்.
நீ பொங்காத.
என் இடபாகத்தை விட்டு உன்னை இறங்கி விடுவேன்.
பாருங்க, மருமகனுடைய பாதம் மட்டும் நான் பணிஞ்சேன். உன்னை போல அஞ்சு சரம் இருந்தது.
சரி.
சரி, நம்ம புருஷன் தான் படி இழந்துட்டு வந்துட்டாரு, சரி பாதம் தான் பணிஞ்சேன்.
இல்ல உன் பொண்டாட்டி பாதம் மட்டும் படிஞ்சாலும் தெரியுமா?
ஆ, யாருக்கு தெரியும்?
இல்ல படுத்தாலும் தெரியுமாயா? யாருக்கிட்ட தெரியும்?
ஆய் டாய், ஏண்டா அத்தா நீ பாதம் பண்ணிச்சியா
யாருக்கிட்ட தெரியும்? கேள்றா.
வாடா.
இல்ல அவ படுதற்கு போறியா? யாரும் கண்டா சண்டாளி?
சரி, இப்படி எத்தனை நாள் கலக்காம்பாடி ஊர்ல எத்தனை ஊ குடும்பத்தை கலாவை பண்ணு.
இல்லம்மா நான் உன் கட்சிமா. இல்ல நான் உன் கட்சி.
பாரு, இடபாகத்தை விட்டு இறங்கி போன்னு சொல்லிட்டல.
ஆமா.
அப்படி நான் இடபாகத்தை விட்டு இறங்கி விட்டா
ஆ,
சரி.
நீ உலக படி எனக்கு போக முடியாது, தெரியுதா? நான் சொல்ற வார்த்தை மட்டும் கேளு.
எப்படி சொல்லு?
உனக்கு அஞ்சு சரம், மருமகனாகி சத்தியலோக வாசராகி பிரம்மதேவனுக்கு அஞ்சு சரம்.
ஆமா, சரிதான்.
அடையாளம் தெரியாமல் ஐந்து சிரம் படைத்தவர் நம்ம மணப்பனார் வந்துட்டான்னு சொல்லி பாதம் பணிஞ்சல்ல.
சரி.
ஆ
மருமகன் பாதம் பணிந்தியா?
ஆ
இல்ல என்ன தவறு நடந்ததுன்னு சொல்றல.
ஆமா.
இந்த தவறுக்காக இடமாக விட்டு இறங்க மாட்டேன்.
ஆ ஆ
உன் சிரசுல ஒரு சிரம் அறு.
அடே விடு பெண்ணே பார்வதா, என்னோட ஐந்து சரத்துல ஒரு சரத்தை அறுத்து விட்டா முப்பத்தி முக்கோடி தேவர் மூவர் பூரா தேவலோகத்திலே சட்டசபையிலே
எப்படி அறுத்து விட்டா?
சரி
நான் போய் அங்கே உலகம் கடவுளா இருந்து என்னுடைய ஐந்து சரத்துல ஒரு சரத்தை அறுத்தா நாட்டில் என்ன ஏடுகிறமா பேசுவார்கள்.
இருந்து சரி. ரொம்ப கே ரொம்ப ரொம்ப கேவலம்.
கடவுளே ஒரு சரத்தை அறுத்து விட்டார் என்று எவ்வளவு ஏடுகிறமா பேசுவார்கள்.
சரி.
ரொம்ப கேப்பலம்.
பரம கடவுளை என்ன குற்றம் செஞ்சாரோ ஒரு சிரம் குறையா இருக்குது, நான் அறுக்க முடியாத அடி பெண்ணே பார்வதான்னு சொல்றல.
சரி
ஆமா.
கண்டிப்பாக.
அப்படி உன் சிரசை அறுக்காவிட்டால் மருமகனுடைய சிரசை ஒரு சிரம் அறு.
ஆ, ஆகட்டும் பெண்ணே.
அப்படியே ஆகட்டும்.
எப்படி என்றால் தேவலோகம் சென்று அந்த பாவையாகத்தான மருமகனாகின்றார்.
சரி.
ஐந்து சரத்துல ஒரு சரத்தை அறுத்து விட்டார். அப்ப நம்மள போல வர மாட்டானல்ல, நாங்க சரத்தானே இருக்கோம்.
கண்டிப்பா வர மாட்டாங்க. கண்டிப்பா.
பெண்ணே பார்வதா, எப்படி என்றால் உடனே போக வேண்டும்.
சொல்லுங்க.
வெள்ளிங்கிரி போறோம்.
எப்படி என்றால் சத்தியலோகம் போறோம்.
சரி
சரி, சென்று
சத்தியலோகம் போய் மருமகன் சரத்து ஒரு சரத்து அறுக்க வேண்டும்.
ஒரு சரம் அறுக்க வேண்டும்.
போலாமில்ல?
ஐந்து சரத்தில் அழகு சரத்தை அறுக்க வேண்டும்.
சரி,
அழுக வேண்டும்.
போகலாம் கிளம்பு.
அப்படியே ஆகட்டும். பாடு பாடு பாடு.
இந்த சத்தியலோக தன்னநாடினே ஈஸ்வரே, இந்த சத்தியலோக தன்னநாடினே பாருடா பாருடா.
சாமி, நான் இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கேன்.
ஆ, சத்தியலோகம் வந்து விட்டோம் அல்லவா?
மருமகன் பிரமனுடைய சரம் அறுக்கிறதை என் கண்ணில் பார்க்க வேணும்.
ஆ, பார்க்க வேண்டும்.
மருமகன் சரத்தை அறு அருங்க அரு.
ஒரு சரத்தர் அடுத்து வருகிறார். அழகு சரத்தை ஒரு சரத்தை அழகு வருகிறேன்.